வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th standard chemistry புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபிசிக்ஸோட பாக்ஸ் கொஷின் ஷார்ட்ஸ் வீடியோஸாக போட்டோம், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஷார்ட்டில் இந்த உங்களுக்கு தெரியுமால என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஹீமோகுளோபின் மற்றும் ஆக்சிஜன் கடத்தல், ஹீமோகுளோபின் அண்ட் ஆக்சிஜன் கடத்தல் வந்து நம்ம உடலில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின்ல என்ன இருக்கும்னா இரும்பு இருக்கும். ஓகேவா? நார்மலாக நம்ம வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய இரும்பு வந்து துருப்பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன். காற்றுல கொஞ்சம் ஆக்சிஜன் இருந்தாலுமே அந்த இரும்பு என்ன ஆயிரும், துருப்பிடிச்சிரும். அதாவது துருப்பிடிக்குது அப்படின்னா அந்த இரும்பு வந்து Fe3+ வந்து ஆக்சிஜனேற்றம் அடையுது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஆனா நம்ம நுரையீரல்ல இருந்து ஆக்சிஜனை Fe2+ அப்படிங்கிற இரும்பு மூலமா தான் வந்து உடல்ல எல்லா திசுக்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்லுது. எது? ஹீமோகுளோபின். அப்ப அந்த ஹீமோகுளோபின்ல இருக்கக்கூடிய இந்த Fe2+ ஏன் துருப்பிடிக்கல? ஏன்னா அங்க ஆக்சிஜனும் இருக்கு இல்லையா, நம்ம உடல்ல ஆக்சிஜனும் இருக்கு, அண்ட் அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்ல Fe2+ம் இருக்கு. அப்படி இருக்கும்போது சிறிதளவு ஆக்சிஜன் இருந்தாலுமே அது என்ன ஆகிடும், ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிரும். இரும்பு ஆக்சிஜனேற்றம் அடைந்து துருப்பிடிச்சிருங்கிறோம். ஆனா அந்த உடல்ல ஏன் அந்த துருப்பிடித்தல் நடக்கல, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க போறோம். அதுக்கு மெயினான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபினோட வடிவமைப்பு தான். அதோட அமைப்புனால தான் வந்து இந்த துருப்பிடித்தல் அப்படிங்கிற நிகழ்வு நடக்கல. அது இன்னும் டீட்டெயிலா பார்த்தோம்னா இந்த ஹீமோகுளோபின்ல பாத்தீங்கன்னா 4 துணை அலகுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அலகுலையுமே என்ன இருக்கும்னா பார்பைரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளையம் வந்து இருக்குமா, அதுக்கு வந்து ஹூம் அப்படின்னு பேரு. இந்த வளையம், அந்த ஹூம் ஆனது எதனால இணைக்கப்பட்டிருக்குன்னா புரோட்டீன் சங்கிலியோடு இணைக்கப்பட்டிருக்குமா. அந்த புரோட்டீன் சங்கிலிக்கு பேர் தான் குளோபின் அப்படின்னு சொல்றாங்க. ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஹீம் அப்படிங்கிறது வந்து அந்த வளையம், அந்த வளையம் வந்து எதோட இணைக்கப்பட்டிருக்கும்னா குளோபின் சொல்லக்கூடிய புரோட்டீன் சங்கிலியோட இணைக்கப்பட்டிருக்கும். அது ரெண்டும் சேர்ந்ததுனால ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த வடிவமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா Fe2+ மையத்தை கொண்டு எண்முகி வடிவமாக்குகிறது. எண்முகி வடிவத்தை உருவாக்கி அதை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4 நிலைகள் பார்பைரின் வளையத்துடனும் 5வது நிலை ஹிஸ்டிடின் இமிட்டோசோல் வளையத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கு. 6வது நிலையானது ஆக்சிஜனால் பிணைக்க பயன்படுகிறது. பொதுவாக ஹீமில் உள்ள Fe2+ ஆனது எளிதில் ஆக்சிஜனேற்றம் அடையும். ஹீம்ல இருக்கக்கூடிய Fe2+ வந்து கொஞ்சம் ஆக்சிஜன் கிடைச்சாலும் அது என்ன ஆகுதுன்னா துருப்பிடிக்கிறது நடக்கும். ஆனா அதை தடுக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த Fe2+ சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த வளையம். ஓகேவா? அந்த சூழ்ந்துல குளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் சங்கிலி வந்து பாதுகாக்குது. அதுக்கு என்ன தன்மை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குளோபின்கிற சங்கிலிக்கு, புரோட்டீன் சங்கிலிக்கு வந்து நீரை வெறுக்கக்கூடிய பண்புடையது. அதனால கொஞ்சம் நீர் அது வந்தாலுமே அது என்ன பண்ணாது, ஈர்க்காது. வெறுத்து அனுப்புறதுனால உள்ள இருக்கக்கூடிய Fe2+ வந்து ஆக்சிஜனேற்றம் அடையாது. அது அடைகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுதுன்னா 3% ஹீமோகுளோபின் வந்து மெத்திமோகுளோபினாக, அதாவது ஹீமோகுளோபின் உள்ள இரும்பு Fe3+ ஆக காணப்படுகிறதுன்னு சொல்றாங்க. கொஞ்சம் அளவு 3% வந்து அது ஆக்சிஜனேற்றம் அடையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அடைஞ்சாலுமே அதுக்கு ஒரு நொதி இருக்கா, ரிடக்டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நொதி. இந்த நொதி என்ன பண்ணும்னா அகைன் என்ன பண்ணிடுது, அந்த ஆக்சிஜனேற்றம் அடைந்த ஹீமோகுளோபினை ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைய செய்து பழைய நிலைக்கே மாற்றி விட்டுருது. அப்படி மாறுறதுனால தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய Fe2+ வந்து துருப்பிடிக்கல, ஆக்சிஜனேற்றம் அடையலை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவு அந்த மெத்திமோகுளோபினால் வந்து ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சாலும் அதை வந்து ரிடக்டேஸ் அப்படிங்கிற நொதி வந்து திருப்பி ஒடுக்க வினையா மாற்றி விட்டுருது. அது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு காரணம் வந்து Fe2+ சுற்றி இருக்கக்கூடிய அந்த புரோட்டீனோட சங்கிலி, குளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் சங்கிலி வந்து நீர் வெறுக்கும் சூழலை உடையிறதுனாலையும் இங்க ஆக்சிஜனேற்றம் அடைகிறது கஷ்டம். ஓகே, இது சயனைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நச்சு பொருளை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபினுடன் மீள்முறையில் பிணைக்கப்படுது. இங்க பார்த்தோம் இல்லையா, திருப்பி என்ன ஆகுது, ஒவ்வொரு தடவையும் ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபினோட மீள்முறையில பிணைக்கப்படுது. அது கன்வெர்ட் ஆனாலும் திருப்பி வந்து பிணைஞ்சிருது. ஆனா சயனைடு சாப்பிடும்போது அந்த சயனைடு வந்து ஆக்சிஜனை திருப்பி ஹீமோகுளோபினோட சேர்த்து விடாது, பிணைக்கப்படுறதை தடுக்குதுன்னு சொல்றாங்க. அதுதான் இந்த சயனைடோட மிகப்பெரிய வேலை. அதனாலதான் நுரையீரல்ல இருந்து திசுக்களுக்கு ஆக்சிஜன் வந்து கடத்தப்படாம தடுக்கப்படுது. இந்த ஒரு காரணத்தினாலதான் சயனைடு சாப்பிட்ட உடனே வந்து மரணம் அடைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து சயனைடு என்ன பண்ணுது, ஹீமோகுளோபினோட ஆக்சிஜன் பிணைக்கப்படுவதை தடுக்குது. இதுதான் வந்து ரீசன். ஓகேவா? ஸோ இந்த டாபிக்ல இருந்து எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அந்த பேரெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.